தனுசு ராசி நேயர்களே, குடும்பத்தில் உங்கள் செல்வாக்கு கூடும். பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கும். தேவையில்லாத விஷயங்களில் தலையிட வேண்டாம். தொழில் வியாபாரம் வளர்ச்சி பெறும். தனுசு ராசி அன்பர்களே, இந்த மாத பலன்படி ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். குடும்பத்தில் தேவையற்ற செலவுகளை தவிர்க்க வேண்டும். உங்களுக்கு எதிராக நின்றவர்கள் கூட ஆதரவாக இருப்பர். ஆடம்பர பொருட்களுக்கு அதிக அளவு பணம் செலவிட நேரிடும். எந்தவொரு முடிவையும் எடுப்பதற்கு முன் ஒரு முறைக்கு பல யோசித்து செய்வது நல்லது. எதிலும் வெற்றியும் சந்தோஷமும் கிடைக்கும். எதிர்ப்புகள் அகலும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகளில் தீர்வு கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் எடுத்துக்கொள்ளவும். வெளியிடங்களில் சாப்பிடுவதை தவிர்த்து வந்தால் உடல் மேன்மை பெறும். வரும் வாய்ப்புகளை சரியான விதத்தில் பயன்படுத்திக் கொண்டால் வாழ்வில் முன்னேற்றம் அடையலாம். பண வரவு வெளியில் சொல்லும்படி இருக்கும். உங்கள் கஷ்டங்கள் எல்லாம் விலகிவிடும். புதிய பாதையில் பயணிக்க விருப்பம் ஏற்படும். அடுத்தவர் செய்ய தயங்கும் காரியத்தை கூட தைரியமாக செய்ய முடியும். மற்றவர்களை கவரும் திறமை உங்களிடம் நிறைவே இருக்கும். யாரிடமும் வீண் வாக்குவாதம் செய்ய வேண்டாம். உங்களை சுற்றியிருப்பவர்களின் ஆலோசனைகளையும் கருத்துக்களையும் ஏற்றுக்கொள்ளவும். ஆன்மீக ஆர்வம் கூடும். கொடுக்கல் வாங்கலில் அவசரம் காட்ட வேண்டாம். புதிதாக ஏதேனும் செய்ய விரும்பினால் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்வது நல்லது. குடும்ப தேவைகள் ஓரளவு பூர்த்தியாகும். அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். வேலை செய்பவர்களுக்கு தங்கள் மேலதிகாரிகளுடன் மோதல்கள் ஏற்படக்கூடும். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். தொழில் வியாபாரம் வளர்ச்சி பாதையில் செல்லும். அன்புள்ள தனுசு ராசிக்காரர்களே, ரிஷப ராசி சந்திரன் சூரியன் மற்றும் செவ்வாய் கிரகத்துடன் இணைவதால் உங்கள் உயர்ந்த பாதைக்கு பங்களிக்காதவர்களுக்கு குறைந்த இடத்தை ஒதுக்குங்கள். இந்த அண்ட காலநிலை உண்மையான மற்றும் திறமையான ஆற்றலை மேசைக்கு கொண்டு வருகிறது. முட்டாள்தனத்திற்கு சிறிது இடமளிக்கிறது. இன்று பிற்பகல் சனி செயல்படும்போது உங்கள் வழக்கமான செயல்களில் கவனம் செலுத்துங்கள். உங்கள் ஆரோக்கியத்தில் அதிக பொறுப்புடன் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறீர்கள். மன அழுத்தம் உடல் அசௌகரியத்திற்கு வழிவகுத்திருந்தால் இப்போது நல்வாழ்வை பற்றி தீவிரமாக சிந்திக்க வேண்டிய நேரம் இது. அதிர்ஷ்டவசமாக இன்று மாலை லூனாவும் யுரேனஸும் இணையும்போது உங்கள் முறைகளை மாற்றும் யோசனையால் நீங்கள் மின்மயமாக்கப்படுவீர்கள். இன்று நீங்கள் முழு ஆற்றலுடனும் உற்சாகத்துடனும் இருப்பீர்கள். உங்கள் நேர்மறையான சிந்தனையும் சாகசமும் உங்களை புதிய வாய்ப்புகளுக்கு இட்டுச் செல்லும். இந்த நேரத்தில் உங்கள் எண்ணங்களை தெளிவாக வெளிப்படுத்துவது முக்கியம். உங்கள் இலக்குகளை நோக்கி உறுதியுடனும் விடாமுயற்சியுடனும் இருங்கள். பணியிடத்தில் திடீரென்று நல்ல வாய்ப்புகள் வரக்கூடும். எனவே தயாராக இருங்கள். தனிப்பட்ட வாழ்க்கையில் உங்கள் துணையுடன் உரையாடல்களில் நேர்மையாகவும் வெளிப்படையாகவும் தொடர்பு கொள்ள வேண்டிய அவசியம் உள்ளது.
உறவுகளை மேம்படுத்தவும் புதுமைப்படுத்தவும் இது ஒரு நல்ல நேரம். ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கள் மற்றும் உங்கள் வழக்கத்தை ஒழுங்கமைக்கவும். தியானம் அல்லது யோகா சிறிது அமைதியைச் சேர்க்க நன்மை பயக்கும். நிதி விஷயங்களில் கவனமாக இருங்கள். நல்லவற்றை மனம் ஏற்றுக்கொள்ளும். புதுமையான சிந்தனை உள்ளவர்களின் அறிவுரையின்படி உங்கள் பணத்தை போடுவதுதான் இன்றைய உங்களின் வெற்றிக்கான பார்முலா. அது நல்ல அனுபவம். குடும்பத்தில் புதிய உறுப்பினரின் வருகை உங்களை மகிழ்ச்சிக்கடலில் ஆழ்த்தும். அதை எதிர்பார்த்து ஒரு பார்ட்டி வைத்து கொண்டாடுங்கள். அன்புக்குரியவரை இன்று மன்னிக்க மறக்காதீர்கள். பெரிய பிசினஸ் டீல் பேச்சுவார்த்தையின் போது உணர்வுகளை கட்டுப்பாட்டில் வைத்திடுங்கள். நிலுவையில் உள்ள பிரச்சினைகளை சீக்கிரத்தில் தீர்த்திட வேண்டும். எங்கேயாவது தொடங்க வேண்டும் என உமக்கு தெரியும். எனவே ஆக்கப்பூர்வமாக சிந்தித்து இன்றைக்கே முயற்சியை தொடங்குங்கள். உங்கள் துணைக்கு அடிக்கடி சர்ப்ரைஸ் கொடுத்து அசத்துங்கள். இல்லை என்றால் அவருக்கு நீங்கள் முக்கியம் இல்லை என்று தேன்றலாம். தனுசு மூலம் படிப்பினைகளின் வழியாக வாழ்வை செம்மையாக நடத்தி வரும் உங்களுக்கு பிறக்கும் மாசி மாதம் அதிர்ஷ்டமான மாதம். உங்கள் நட்சத்திரநாதன் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் நிலையில் ராசிநாதன் குரு பகவான் தன் பார்வைகளின் வழியாக உங்களுக்கு முன்னேற்றத்தை வழங்குவார். செய்துவரும் தொழில் வியாபாரம் எதிர்பார்த்த ஆதாயத்தை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். வேலை தேடி வந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். புதிய தொழில் தொடங்க முயற்சி செய்து வந்தவர்களுக்கு அதற்குரிய வாய்ப்பு அமையும். அரசு வழியில் மேற்கொள்ளும் முயற்சி சாதகமாகும். ஒரு சிலருக்கு புதிய இடம் வாங்கும் யோகம் உண்டாகும். இதுநாள் வரையில் உங்களுக்கிருந்த பிரச்சனை, நெருக்கடி, சங்கடம் எல்லாம் ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். நினைத்த வேலைகளை நினைத்தபடி செய்து முடித்து ஆதாயம் அடைவீர்கள். இழுபறியாக இருந்த வழக்கு விவகாரம் சாதகமாகும். குடும்பத்தில் இருந்த சங்கடம் விலகி நிம்மதியான நிலை உண்டாகும். வார்த்தைகளில் தெளிவு இருக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு மாதத்தின் பிற்பகுதியில் படிப்பில் ஆர்வம் கூடும். சந்திராஷ்டமம் மார்ச் 9.10. அதிர்ஷ்ட நாள் 16, 21, 25, மார்ச் 3, 7, 12. பரிகாரம் ஏகாம்பரேஸ்வரரை வாழ்வில் வளம் உண்டாகும். பூராடம் தன்னுடைய நிலையில் எப்பொழுதும் சரியாக இருக்கும் உங்களுக்கு பிறக்கும் மாசி மாதம் முன்னேற்றமான மாதம். உங்கள் நட்சத்திரநாதன் சுக்கிரன் மாதம் முழுவதும் உங்களை வெற்றி நடை போட வைப்பார். முயற்சி ஸ்தானமான மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவானும் சூரியனும் எடுத்த வேலைகளை எல்லாம் முடித்திடக்கூடிய சக்தியை வழங்குவர். தடைப்பட்ட வேலை எளிதாக நடக்கும். புதிய முயற்சி சாதகமாகும். எதிர்பார்த்த பணம் வரும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும்.
உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். வெளிநாட்டு முயற்சி சாதகமாகும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். கேட்டிருந்த இடத்திலிருந்து பணம் வரும். கலைஞர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். பணிபுரியும் இடத்தில் செல்வாக்கு உயரும். பொன் பொருள் சேர்க்கை இருக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். கோயிலுக்கு சென்று வேண்டுதல்களை நிறைவேற்றி வருவீர். உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைக்கும். உழைப்பாளர் நிலை உயரும். காணாமல் போன பொருள் கிடைக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடக்கும். மாணவர்களுக்கு மாதத்தின் பிற்பகுதியில் படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். சந்திராஷ்டமம் மார்ச் 10, 11. அதிர்ஷ்ட நாள் 15, 21, 24, மார்ச் 3, 6, 12. பரிகாரம் ஆண்டாள் ரெங்கமன்னாரை வழிபட நன்மை உண்டாகும். உத்திராடம் முதலாம் பாதம். தெளிவான சிந்தனையுடன் மனதில் நம்பிக்கையோடு வாழும் உங்களுக்கு பிறக்கும் மாசி மாதம் யோகமான மாதம். உங்கள் நட்சத்திரநாதன் சூரியன் சகாயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் நீங்கள் எடுக்கும் வேலை எல்லாம் வெற்றியாகும். தடைப்பட்ட முயற்சி எல்லாம் இனி விறுவிறுவென நடக்கும். அரசு வழி முயற்சி சாதகமாகும். தொழில் தொடங்குவதற்கும் வெளிநாடு செல்வதற்கும் எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடி விலகும். எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். இழுபறியாக இருந்த வழக்கிலிருந்து விடுதலை கிடைக்கும். ராசிநாதனின் பார்வை ஜீவனஸ்தானத்திற்கும் தன குடும்ப ஸ்தானத்திற்கும் கிடைப்பதால் தொழில் விருத்தியாகும். குடும்பத்தில் நிம்மதியான நிலை இருக்கும். எதிர்பார்த்த வரவு வரும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். கடன்களுக்காக வட்டிக்கு மேல் வட்டிகளாக கட்டி வந்தவர்கள் நெருக்கடிகளிலிருந்து விடுபட்டு கடன்களை அடைத்து நிம்மதி அடைவீர். குடும்பத்தில் சுப காரியம் நடக்கும். வேலைக்காக காத்திருந்தவர்களுக்கு நல்ல தகவல் வரும். பிள்ளைகள் நலனுக்காக செலவு செய்வீர்கள். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கூடும். விரையாதிபதி செவ்வாய் ராசியை பார்ப்பதால் செயல்களில் வேகம் இருக்கும். செலவு அதிகரிக்கும். அவை சுபச்செலவாக மாறும். ஒரு சிலர் புதிய இடம், வீடு என வாங்குவீர்கள். புதிய வீட்டில் குடியேறக்கூடிய நிலை ஒரு சிலருக்கு ஏற்படும். குடும்பத்தில் தம்பதிகளுக்குள் இருந்த பிரச்சனை விலகி இணக்கமான நிலை உண்டாகும். பணியாளர்கள் வாழ்வில் முன்னேற்றம் ஏற்படும்.
சந்திராஷ்டமம் மார்ச் 11. அதிர்ஷ்ட நாள் 19, 21, 28. மார்ச் 1, 3, 10, 12. பரிகாரம் சூரிய பகவானை வழிபட நன்மை உண்டாகும். பரிகாரம் தொழில் வாழ்க்கையில் முன்னேற்றம் காண தினமும் சூரிய கடவுளின் 12 பெயர்களுக்கு மித்ரா, ரவி, சூர்யா, பானு, காகா, பூஷா, ஹிரண்யகர்பா, மரிச், ஆதித்யா, சாவிதர், அர்கா, பாஸ்கர் வணக்கம் செலுத்துங்கள். அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு. சந்திராஷ்டமம் 9, 10, 11, 12 ஆகிய தேதிகளில் கவனமாக இருக்கவும். புதிய முயற்சிகள் துவங்கவோ செய்யவோ வேண்டாம்.